இன்றைய புனிதர் பிப்ரவரி 16 மறைசாட்சி நிக்கோமெடியன் நகர் ஜூலியானா. பிறப்பு 285 நிக்கோமெடியன் துருக்கி. இறப்பு 304 நிக்கோமெடியன் துருக்கி. இவர் ஒரு மதிப்புமிக்க குடும்பத்தில் பிறந்தார். இவரின் தந்தை மிகுந்த பக்தி கொண்டவர். ஆனால் இவரின் தாய் கடவுள் பக்தியே கடுகளவும் இல்லாதவர். ஜூலியானா தனது சிறு வயதிலிருந்தே கடவுள் பக்தியில் வளர்ந்தார். தன் தாய்க்கு தெரியாமல் மறைவாக சென்று ஜெப வாழ்வில் ஈடுபட்டார். பலமுறை தன் தாயிடம் பொய் கூறிவிட்டு தன் ஊரில் நடக்கும் கிறிஸ்துவ ஜெப கூட்டங்களில் பங்கெடுத்தார். இவர் தனது 9ஆம் வயதிலேயே தான் எலைசியோஸ் என்றழைக்கப்படும் இளைஞனை திருமணம் செய்து கொள்ளப் போவதாக கண்ட திருக்காட்சியை தன் தந்தையிடம் எடுத்துரைத்தார். ஜூலியானா தனது 18ஆம் வயதை அடைந்தார். திருமணம் செய்ய போகும் நாள் வந்தபோது எலாய்சியஸ் என்ற பெயர் கொண்ட ஒரு இளைஞன் இவர் திருமணம் செய்து கொள்ள பெண் கேட்டு வந்தான். ஆனால் அவன் வேறு மதத்தை சார்ந்தவனாக இருந்ததால் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவனாக வந்தால் மட்டுமே திருமணம் செய்து கொள்வேன் என்று ஜூலியானா அவனை மதம் மாற்றினார். இதனால் மற்ற மதத்தினரால் ஜூலியானா வதைக்கப்பட்டார். திருமணத்திற்கு பிறகும் மிக கொடுமையான வேதனைகளை அனுபவித்தார். எரியும் இரும்பு ஆலையில் இறக்கப்பட்டார். பிறகு கொதிக்கும் தாரினால் உடல் முழுதும் ஊற்றப்பட்டு மறைசாட்சியாக மரித்தார். மரித்த பல நூற்றாண்டுகள் கழித்து 1207 இவரின் உடல் நேபாள் நாட்டிற்கு எடுத்துச் செல்லப்பட்டு வணக்கம் செலுத்தப்பட்டது. ஜெபம். மரித்தோர்க்கெல்லாம் மீண்டும் உயிர்ப்பளிக்கும் எல்லாம் வல்லவரே, உம்மீது கொண்ட அளவில்லா அன்பினால் தன் தாயையும் எதிர்த்து உம்மை பின்தொடர்ந்த புனித ஜூலியானாவின் ஜெப வாழ்வின் கண்டு வியப்படைந்து உமக்கு நன்றி கூறுகின்றோம். உமக்கு எதிராக செயல்படும் மக்களை நீர் கண்ணோக்கி அருளும். அவர்களும் உம்மை அறிந்து கொண்டு உமது சாட்சியாக திகழ்ந்திட உதவிட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.